அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம ராமானுஜர் ஜெயந்தி ஒட்டி நம்ம அவரை பற்றி ஒரே ஒரு நிகழ்ச்சியை பார்ப்போம். இந்த ஒரு நிகழ்ச்சியை பார்த்தாலே அவருடைய அவதாரத்தினுடைய நோக்கம் நமக்கு தெரிய வரும். இப்போது அவருடைய இளம் வயதில் பார்ப்போம். இளம் வயதில் அவர் பிறந்த ஊர் அப்படின்னா ஸ்ரீபெரும்புத்தூர். காஞ்சிபுரம் பக்கத்தில் இருக்க ஸ்ரீபெரும்புத்தூர் தான் அவர் பிறந்த ஊர். அவர் தாய் தந்தையர் அவருக்கு இட்ட பெயர் எதிராஜர். இந்த எதிராஜர் அப்படின்ற பெயர் வந்து துறவிக்கெல்லாம் அரசன் அப்படின்ற பெயர். இந்த எதிராஜன் அப்படின்னும் பொழுது அங்கே ஸ்ரீரங்க கோவிலில் வந்து தாயார் சன்னதிக்கு தாயாருக்கு பெயர் வந்து எதிராஜவல்லி. எவ்வளோ ஒற்றுமை இருக்குது பார்த்தீங்களா? இவர் வந்து ஆதிசேஷனுடைய அவதாரம்னு சொல்கிறாங்க. இவர் வந்து இந்த கலிகாலத்தில் ராமானுஜராகவும், ராமாயணத்தில் வந்து லக்ஷ்மணனாகவும், மகாபாரதத்தில் பலராமனாகவும் அவதாரம் எடுத்திருக்கிறார். இவருடைய முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்பொழுது இவர் வந்து ஒரு நிகழ்ச்சி நம்ம சொல்லலாம். திருக்கோஷ்டியூர் நிகழ்ச்சி நம்ம சொல்லலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்ச்சி அது. அந்த ஒரு நிகழ்ச்சியின் மூலமாகவே நம்ம இவருடைய அவதாரத்தை நம்ம தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இவர் வந்து நூற்றி இருபது வருடம் வாழ்ந்திருக்கிறார். இவருடைய பூத உடல் இன்னும் ஸ்ரீரங்கத்தில் வசந்த மண்டபத்தில் இருக்கிறது. பத்மாஸ்தன நிலையில், பத்மாசனம் போட்ட நிலையில் அப்படியே அமர்ந்த நிலையில் இருக்கிறார். அந்த பூத உடல் இன்னும் அப்படியே இருக்கிறது. அதற்கு வந்து பச்சை கற்பூரம், குங்குமப்பூ இரண்டும் வைத்து தான் அவர்கள் அந்த உடலை பாதுகாக்கிறார்கள். அந்த உடலில் வந்து அந்த செவி மடல்களில் இருக்க ரோமங்கள், கை விரல்கள், நகங்கள் எல்லாமே தெளிவாக நம்ம பார்க்கலாங்க. நீங்கள் கண்டிப்பாக ஸ்ரீரங்கம் போனீங்கன்னா இவருடைய உடலை நீங்கள் இந்த பூத உடலை பாருங்கள். இவர் வாழ்ந்த காலத்தில் மொத்தம் மூன்று திருமேனிகள், அதாவது வாழ்ந்த காலம் வந்து ரெண்டு திருமேனி, அது பூத உடல் தான் மூணாவது திருமேனி. அந்த ரெண்டு திருமேனி வந்து ஒன்று மேலக்கோட்டையில் இருக்குது, ஒன்று ஸ்ரீபெரும்புத்தூரில் இருக்குது. மேலக்கோட்டையில் சில வருடங்கள் தங்கியிருக்கும் பொழுது பின்பு அங்கிருந்து பிரிந்து வருகின்ற நிலை ஏற்படும் பொழுது அந்த சீடர்கள்லாம் வருந்தினார்கள், எங்களை விட்டு கிளம்புறீங்களேன்னுட்டு. அப்போ அவர் என்ன பண்ணார், அவரை மாதிரி ஒரு சிலையை உருவாக்கி அதில் வந்து கட்டி தழுவி தமர் உகந்த சி திருமேனி அதுக்குன்னு பேர், அந்த சிலையை அவங்களுக்கு கொடுத்து இதை நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு வந்தது தான் தமர் உகந்த திருமேனி. இன்னொன்று வந்து ஸ்ரீபெரும்புத்தூர். ஸ்ரீபெரும்புத்தூர் இருந்து அவர் கிளம்புகின்ற பொழுது அப்போது அவர் தன்னுடைய சீடர்களுக்கு, அவங்க சீடர்களை வந்து ஒரு செம்பாலான ஒரு சிலையை உருவாக்குனாங்க. அந்த சிலை அந்த சிலையில் வந்து கண் திறந்து வைத்து தன் சக்தியை ஃபுல்லாக ஆகாசனம் செய்து கொடுத்தது தான் தான் உகந்த திருமேனி. ஸ்ரீ ஸ்ரீபெரும்புத்தூர் இருக்கிறது தான் உகந்த திருமேனி. அதுக்கப்புறம் மூணாவது தானான திருமேனி. நான் இந்த உங்களுக்கு ஷார்ட்ஸில் கூட போட்டிருக்கேன் நான் இதை.
என்னுடைய பதிவை பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த தானான திருமேனி தான் பூத உடல். இப்போ நம்ம அவருடைய முக்கியமான நிகழ்ச்சிக்கு வருவோம். அதாவது இவங்க வந்து அதாவது ராமானுஜர் சொல்லும்பொழுது இன்றைக்கி ராமானுஜர் ஜெயந்தி, ஆதிசங்கருடைய ஜெயந்தி, ரெண்டு ஜெயந்தி ஒரே நாள் வருது பாருங்கள். என்ன ஒரு சிறப்பு பார்த்தீங்களா? அதாவது ராமானுஜர் வந்து இறைவனை வணங்குவதன் மூலமாக பிரம்மத்தை அடையலாம், இறைவனுக்கு சரணாகதி அடையணும்னு சொல்லியிருக்கார். ஆதிசங்கரர் வந்து நேராக நம்ம பிரம்மத்தை அடையலாம் அப்படின்னு சொல்லியிருக்கார். ரெண்டு பேருக்கு அதுதான் வித்தியாசம். இப்போது நம்ம இவர் இறைவனடி சேர்ந்து பின் பிரம்மத்தை அடைகின்ற பொழுது, இறைவனடி சேர்ந்து போகின்ற பொழுது நிறைய குருமார்கள் இருப்பாங்க. இந்த ராமானுஜருக்கு வந்து நிறைய குருமார்கள். அதில் குருமார்களில் முக்கியமான நிகழ்ச்சி சொல்கிற சொ நான் சொல்கிறது வந்து யார்? திருக்கோஷ்டியூர் நம்பி தான். அதாவது இவருடைய சீடர்கள் எல்லாமே எல்லாமே ராமானுஜர் தான் அவருக்கு, வேறு யாருமே அவங்க வந்து பார்க்க மாட்டாங்க. அதாவது பெருமாளே வந்து நேராக வந்து வந்தாலுமே அவங்க வந்து பெருமாள்கிட்ட பேசிட்டு என்னப்பா ஏதுன்னு கேட்டுட்டு திருப்பியும் குருநார்கிட்ட வந்துடுவாங்க. பெருமாள்கிட்ட பேசுவாங்க, அவருக்கு பாட்டு பாடுவாங்க, எல்லாமே செய்வாங்க. ஆனால் வந்து அவங்களுக்கு வந்து ராமானுஜர் தான், ராமானுஜர் தான். அதாவது ஆச்சாரிய சம்பந்தன்னு சொல்லுவாங்க இதை. இந்த மாதிரி இவங்களுடைய வழி. அப்படி இருக்கும்போது ராமானுஜருக்கு நிறைய குருமார்கள் இருக்கிறார்கள். அதில் ஒருத்தர் தான் திருக்கோஷ்டியூர் நம்பி. இங்கே வந்து மந்திர தீட்சைக்காண்டி போவார். ஆளவந்தார் அனுப்பி வைப்பார். ஆளவந்தாரனுடைய சீடர் தான் வந்து திருக்கோஷ்டியூர் நம்பி. அங்கே போய் அவங்க வீட்டுக்கு போவார். அவங்க வீடு எங்கே இருக்குன்னா திருக்கோஷ்டியூரில் இருக்குது. இவர் எங்கே இருக்கார்? ஸ்ரீபெரும்புத்தூரில் இருக்கார். டெய்லி ஸ்ரீபெரும்புத்தூர்லேருந்து திருக்கோஷ்டி போவார். எத்தனை நாள்? பதினெட்டு நாள் போவாருங்க. பதினெட்டு நாள் தினமும் போய் அவர் வீட்டு வாசலில் நின்று அடியேன் ராமானுஜன் வந்திருக்கேன் அப்படின்வார். உடனே உள்ளேருந்து திருக்கோஷ்டி நம்பி சொல்லுவார், அப்படியா, எனக்கு இன்றைக்கி வேலை இருக்குது, நாளைக்கு வர்றையா அப்படின்வார். இன்னொரு நாள் போய் அதே மாதிரி சொன்னால், எனக்கு இன்றைக்கி கொஞ்சம் அசதியாக இருக்குது, நாளைக்கு வரையா அப்படின்வார். இன்னொரு நாள் சொன்னால், இன்றைக்கி ஆற்றுக்காரிக்கு உடம்பு முடியல, எனக்கு வேலை இருக்குது, இன்னொரு நாள் வா. இப்படியே வந்து பதினெட்டு நாளும் ஸ்ரீ ராமானுஜர் வந்து அடியேன் ராமானுஜன் வந்திருக்கேன் அப்படின்னு வாசலில் சொல்கிறது வழக்கம். இவர் நீ போயிட்டு வா, இன்று போய் நாளை வா சொல்கிறது வழக்கம். இப்படி என்ன ஒரு பொறுமை பாருங்கள், என்ன ஒரு வைராக்கியம் பாருங்கள். நடந்தே தினமும் வராரு பாருங்கள் இந்த உபதேசத்தை வாங்குறதுக்கு, மந்திர உபதேசத்தை. இவரும் சீடரை வந்து சோதிக்கிறார், வேறு ஒன்றும் இல்லை. அவர் பொறுமையை சோதிக்கிறார். அவருடைய அவதாரத்தை எல்லாருக்கும் தெரியணும் இல்லையா? ஒரு குருன்னும் போது, ஒரு குருநிலையை அடைகின்ற பொழுது அவருக்கு எல்லா தகுதிகளும் இருக்கணும். அந்த மாதிரி இவருக்கு வந்து இவருடைய சீடரை சோதிக்கிறார். பதினெட்டாவது நாள் வருகின்ற பொழுது வந்து சொல்லுகின்ற பொழுது வான்னு கூப்பிட்டு உள்ளே, சரி உள்ளே வா அப்படின்றார். அது கூட அது கூட வந்து ரொம்ப கேஷுவலாக உள்ளே வா அப்படின்னு கூப்பிட்டு உட்கார வச்சு மொதல் பயமுறுத்துறாரு. இங்கே பார், நான் இந்த உபதேசம் இந்த மந்திர உபதேசம் சொல்லுவேன், இதை யார்கிட்டையும் நீ சொல்லக்கூடாது, சொன்னேன்னா வச்சுக்கோ உனக்கு நரகம்தான் கிடைக்கும், இன்னும் சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு தான் இந்த உபதேசம், இந்த மந்திர உபதேசம். அப்படி அவர் சொல்லும்போதே, அதை சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அவருக்கு இதை போய் நம்ம ஜனங்களுக்கெல்லாம் சொல்லிடணும், மக்களுக்கெல்லாம் சொல்லிடணும், அப்போ அவங்களுக்கு எல்லாம் சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்னு தான் மனசில் தோணிக்கிட்டே இருக்கும். அதாவது இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுருவாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, இந்த காதில் அவர் வாங்கி அடுத்த காதில் அப்படியே வச்சுக்குவார். அடுத்த காதில் எங்கே போகும், அந்த பொதுமக்களுக்கு போகணும், மக்களுக்கு போகணும் அப்படின்னு அந்த எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும். இவர்கிட்ட அந்த உபதேசம் என்ன உபதேசம்னா, ஓம் நமோ நாராயணாய அப்படின்னு அந்த எட்டு எழுத்து மந்திரத்தை கேட்டுட்டு நேராக என்ன பண்ணுவார், திருக்கோஷ்டியூர் கோயிலுக்கு போய் அந்த கருவறையில் இருக்க பெருமாளை, சௌமிய நாராயண பெருமாளை கும்பிட்டுட்டு கோபுரத்து மேலே ஏறிடுவாருங்க. ஏறினிட்டு என்ன பண்ணுவோம், எல்லாரையும் கூப்பிடுவார், எல்லாரும் இங்கே வாங்க அப்படின்னுட்டு. மக்கள்லாம் என்னடா எல்லாரும் வாங்கன்னு கூப்பிட்றோம், எல்லாரும் வந்து என்ன ஒரு மேலே நிற்கிறாரு, எல்லாம் வருவாங்க கீழே. அப்போ சொல்லுவார், நான் ஒரு மந்திரம் சொல்கிறேன், எட்டு எழுத்து மந்திரம், இதை சொன்னீங்கன்னா நேராக சொர்க்கத்துக்கே போயிடலாம், ஒரு நாளைக்கு மூணு தடவையாவது இதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோபுரத்து உச்சியிலேருந்து ஓம் நமோ நாராயணாய அப்படின்னு சொல்லுவாருங்க. அந்த எட்டு எழுத்து மந்திரத்தை யோசித்து பாருங்கள் எப்படி இருக்கும். அவர் அந்த அவர் ஏ அவர் அவருடைய அந்த சத்தம், அவ அவர் ஹைட்டு வெயிட்டுக்கு அங்கே நின்று அவர் சத்தமாக சொன்னால் அதை கற்பனை கூட பண்ணி பார்க்கல. எவ்வளோ அந்த சொர்க்கலோகத்துக்கே அந்த குரல் கேட்டிருக்கோங்க. இந்த நிகழ்ச்சியை வந்து மறக்கவே முடியாது. இதை வந்து பொறுமை, அவர் தன சு பொதுநலமாக சுயநலம் இல்லாமல் சொல்லியிருக்கார் பாருங்க இந்த விஷயத்தை. இந்த மாதிரி நம்ம பொறுமை ரொம்ப முக்கியங்க. நம்ம பிள்ளைகளுக்கு, அதே மாதிரி ஆசிரியர்கள் வந்து மாணவர்களுக்கு சொல்லுகின்ற போது இந்த கஜினி முகமது பதினாறு முறை படை படையெடுத்தார் அப்படின்னு சொல்கிற அந்த ஹிஸ்ட்ரியை விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி ராமானுஜர் வந்து பதினெட்டு தடவை தன்னுடைய குருநாதர்கிட்ட போய் மந்திரோபதேசம் வாங்கிறதுக்கு பொறுமையாக பதினெட்டு தடவை ஸ்ரீபெரும்புத்தூர்லேருந்து திருக்கோஷ்டியூருக்கு நடந்தே செல் போயிருக்கார் அப்படின்னு நல்ல விஷயத்தை நம்ம சொல்லலாங்க. மற்றவங்ககிட்ட பேசும்போது உதாரணத்துக்கு இந்த நல்ல விஷயத்தையே நம்ம சொல்லலாம். கஜினி முகமது கஜினி முகமதை இனிமேட்டு விட்டுட்டு நம்ம ராமானுஜருடைய நல்ல விஷயங்களை சொல்லணும். இந்த பாருங்க, இந்த மாதிரி பொதுநலம் ரொம்ப முக்கியம். இப்போ இருக்க மக்களெல்லாம் வந்து சுயநலத்தான் இருக்காங்க. தான் குடும்பம் தான் குழந்தை அப்படின்னு தான் இருக்காங்க. அவர் பாருங்கள், பொதுநலமாக இருக்கிறவங்க தான் ஆச்சாரியாக இருக்க முடியும். அவங்க தான் மகான்கள், அவங்க தான் சித்த புருஷர்கள். அதனால் இந்த ஒரு நிகழ்ச்சியே போதுங்க. அவருடைய திருவடியை நாம் வணங்கிக்குவோம். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நம்ம கேட்போம், நல்ல விஷயங்களை பேசுவோம், நல்லதே நடக்குங்க. இன்னும் கூட அந்த திருக்கோஷ்டியூருடைய கோபுரத்தில் அவருடைய அவர் வந்து அந்த உபதேசம் ப மந்திர உபதேசம் எல்லாம் சொன்னதுனால அந்த கோபுரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராமானுஜர் சிலையை வச்சிருப்ப இருக்குங்க. நின்ன கோலத்தில் இருப்பார். நீங்கள் கண்டிப்பாக திருக்கோஷ்டியூர் போனால் அந்த உருவத்தை பாருங்கள். நம்ம நல்ல விஷயங்களை கேட்போம், பார்ப்போம், பேசுவோம், நல்லதே நடக்குங்க. நன்றி, வணக்கம்.